அனைவருக்கும் வணக்கம். Tamil KSR சேனலில் பல பதிவுகள் பார்த்துருக்கோம். அதில் 9ஆம் வகுப்பு தமிழ் பாடத்துக்குரிய கற்பவை கற்ற பின் பகுதியில் இயல் 8 ஒளியின் அழைப்பு என்று சொல்லக்கூடிய பாடல், அந்த பாடலுக்குரிய கற்பவை கற்ற பின் என்று சொல்லக்கூடிய பகுதிக்கு முதல் வினாவாக முயற்சி, நம்பிக்கை, வெற்றி ஆகியவற்றை உணர்த்தும் கருத்துக்கள் பார்த்தோம். அந்த பகுதியில் ஏற்கனவே சில அறிஞர்களுடைய கருத்து உங்களுக்கு பதிவில் கொடுத்துருக்கேன். அடுத்தது இப்பொழுது கௌதம புத்தர், விவேகானந்தர், ஹிட்லர் ஆகியோர் சொன்ன தலைப்பில் பார்ப்போம். நம்பிக்கையும் நேர்மையும் இருப்பதே உயர்ந்த பாதுகாப்பான பொக்கிஷமாகும். இப்படிப்பட்டவர்கள் எங்கே சென்றாலும் பாராட்டப்படுவார்கள். கௌதம புத்தர். செயல் நன்று, சிந்தித்து செயலாற்றுவதே நன்று. விவேகானந்தர். வெற்றி பெறுவது எப்படி என்று யோசிப்பதை விட தோல்வி அடைந்தது எப்படி என்று யோசித்துப்பார், நீ கண்டிப்பாக வெற்றி பெறுவாய். இது ஹிட்லர். அடுத்தது இதில் இரண்டாவது வினா, தன்னம்பிக்கையின் மறுபெயர் நான் என்னும் தலைப்பில் ஒரு கவிதை படைத்து வகுப்பறையில் படித்து காட்டுக. தன்னம்பிக்கையின் மறுபெயர் நான். இதில் மரம் தன்னுடைய தன்னம்பிக்கையை சொல்வதைப் போல் அமைந்திருக்கிறது. மனிதா, என்னிடம் இலை, பூ, காய், தண்டு, வேர் எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு வெட்டி விடுகிறாய் நீ. மனிதா, என்னிடம் இலை, பூ, காய், தண்டு, வேர் எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு வெட்டி விடுகிறாய் நீ. வெட்ட வெட்ட நான் மறுபடியும் துளிர்த்து கொண்டே இருப்பேன் பழையபடி. வெட்ட வெட்ட நான் மறுபடியும் துளிர்த்து கொண்டே இருப்பேன் பழையபடி. இப்போ தன்னம்பிக்கையின் மறுபெயர் தான் நான் என்று மரம் சொல்வதைப் போல அமைந்திருக்கின்ற கவிதை தொகுப்பு. இதற்குரிய படங்களையும் பார்ப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.